அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் ஸ்டேட் ஹைவே ரோட்டிலிருந்து ரெண்டாவது பூமியாக அமைஞ்சிருக்கிற ஒரு எண்பது சென்ட் இடத்த பார்த்துடலாங்க. இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா கிணத்துக்கடவுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. டோட்டலாக எண்பது சென்ட்டு. எண்பது சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டேட் ஹைவே ரோட்டிலிருந்து உங்களுக்கு பதினாறு அடி வழித்தடம், கிளியர் ரெக்கார்டுங்க. இந்த லேண்டை பொறுத்தளவு ரெண்டு பேர் இல்லைன்னா மூணு பேரும் கூட ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ அந்தளவு உங்களுக்கு தடம் பிரச்சனை இல்லை, சரிங்களா? ஃபுல் இந்த ஃபுல் லேண்டுக்குமே இந்த தடம் கவர் ஆகுது. ஸோ மூணு பேரும் கூட ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஏரியாவில் சைட் வேல்யூ பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் அஞ்சு லட்சம், ரோடு ஃபேஸிங்கில் உங்களுக்கு ஏழு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் நம்மளுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி கிடச்சிருக்குங்க. ஸோ இந்த லேண்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே எண்பது லட்சம் ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள்.